ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த வார trp rate வந்து வந்திருக்கு. அதாவது போன வாரம் trp rate வந்து வந்திருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கயல் serial தான் 8.83 எடுத்து கயல் serial தான் வந்து இடம் பெற்றிருக்கு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா எதிர்நீச்சல் serial. ரெண்டாவது எதிர்நீச்சல் வந்ததுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு தான் இருந்தது. கயல் வந்து ரெண்டாவது இடத்துக்கு போயிடுச்சு. இப்போ மறுபடியும் தன்னுடைய முதல் இடத்துக்கே கயல் வந்து போயிடுச்சு. இப்போ ரெண்டாவது இடத்துல எதிர்நீச்சல் serial வந்து போயிடுச்சு. இப்போ மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா சிறகடிக்க ஆசை serial வந்து மூணாவது இடத்துல இருக்குது. ஒரு மாதத்துக்கு முன்னால் மொதல் இடத்துல வந்தது, இப்போ அப்புறம் மூணாவது இடத்துல தான் தக்க வச்சிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஏழாவது இடத்துல பாக்கியலட்சுமி சீரியலும், எட்டாவது இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வேறு serial இருக்குது. ஒன்பதாவது இடத்துல பாண்டியன் ஸ்டோர் வந்து கொஞ்சம் இறங்கிருச்சு, ஒன்பதாவது இடத்துக்கு வந்து போயிடுச்சு. இப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 10வது இடத்துல ஆகா கல்யாணம் அப்படிங்க 11வது இடத்துல வந்து இருக்குது. 10வது இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சின்ன மருமகள் அப்படிங்கிற தொடர் இருக்குது. ராமாயணம் வந்து 11வது இடத்துக்கு வந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் மகாநதிலாம் ரொம்ப கீழே இறங்கிடுச்சுன்னு சொல்லிடலாம். அதுக்கப்புறம் இனியா அதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டே இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக வந்து வேலன் அப்படின்னு ஜீ தமிழில் ஆரம்பிச்சிருந்தாங்க. அதை வந்து மக்கள் இப்போ விரும்பி பார்க்குறாங்க. 21வது இடத்துக்கு வந்திருக்கு. மக்கள் விரும்பி பார்க்குற 25 இடத்துக்குள்ளே அது வந்து வந்திருக்குன்னு சொல்லலாம். இப்படி நிறைய சீரியல்கள் வந்து மாறி மாறி வந்திருக்கு. நிறைய ஒன்று முன்ன போகுது பின்ன போகுது, இப்படி நிறைய வந்து வந்திருக்கு. அதுமாதிரி கார்த்திகை தீபம் அப்படின்னு அந்த serial வந்து பார்த்திங்கன்னா இப்போ 12வது இடத்துல வந்திருக்கு. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் அண்ணா இதெல்லாம் வந்து மக்கள் வீரா இப்போ வந்து தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா 3 serial வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரேட்டிங்கில் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அப்புறம் தான் மகாநதி சீரியலே வந்து வந்திருக்கு. கொஞ்சம் வந்து அந்தளவு. அப்புறம் அதுக்கு இனியாவும் வந்து ரொம்ப 10 இடத்துக்குள்ளே வரும். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கீழே இறங்கிடுச்சு. அப்புறம் நீ நான் காதல் அப்படிங்கிற தொடர் வந்து பார்த்திங்கன்னா கடைசி 20,000த்துல மக்கள் கொஞ்சம் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 2 பாயிண்ட் 3 பாயிண்ட் இருந்தது. இப்போ வந்து நல்ல ஒரு பாயிண்ட் எடுத்து வந்து பார்த்தா அந்த serial வந்து முன்னேறிக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.